வணக்கம். என் பெயர் முனைவர் விஜயலட்சுமி. மதர் தெரேசா சோசியல் சர்வீஸ் சொசைட்டி trust ஒன்று வச்சு நடத்தி வருகிறேன். அதில் நான் என்ஜிஓவாக செயல்பட்டு வருகிறேன். எங்களது பகுதியில் மாங்காளியம்மன் கோவில் ஒன்று உள்ளது. அந்த இடத்தில் போய் அந்த நிர்வாகியை தொடர்பு கொண்டு நேரில் பார்த்து பேசிக்கொண்டதற்கு, நாங்கள் இந்த மாதிரி டைலரிங் கிளாஸ் வைக்க போகிறோம், எலக்ட்ரிக்கல் கிளாஸ் வைக்க போகிறோம், எங்களுக்கு கொஞ்சம் இடம் தர முடியுமா, இடம் தர முடியுமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் தருகிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். போன வருடம் இந்த மாதத்தில் எலக்ட்ரிக்கல் கிளாஸ் தொடங்கினோம். அதில் 30 மாணவிகள் பயிற்சி பெற்றனர். 30 மாணவிகள் பயிற்சி பெற்று இன்னைக்கு ஃபேன்லேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து, டிவிலேருந்து, வீட்டில் உபயோகப்படுகிற மிக்சி, கிரைண்டர் எல்லாவற்றையும் அவர்கள் சரி செய்து கொள்ள மிகவும் பிரயோஜனமாக உள்ளது. அடுத்த கட்டமாக மதர் தெரேசா சோசியல் சர்வீஸ் சொசைட்டி சார்பாக இலவச தையல் வகுப்பு பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த பயிற்சியிலும் 30 மாணவிகள் பங்கேற்று உள்ளனர். அவர்கள் வந்து வாழ்க்கையில் மிகவும் பின்தங்கி உள்ளார்கள். வாழ்வாதாரம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களை நாங்கள் அடையாளம் கண்டு அவர்களை அழைத்து கொண்டு வந்து இந்த கோயில் வளாகத்தில் தையல் இயந்திரங்களை போட்டு அவர்களுக்கு பயிற்சியும் கொடுத்து, ஒரு ஆசிரியரையும் போட்டு பயிற்சியும் கொடுத்து வருகிறோம். ஒரு முக்கியமான செய்தி, இந்த தையல் இயந்திரங்கள் வாங்குவதற்கு இவர்களுக்கு யார் ஸ்பான்சர் செய்தார்கள், யார் தையல் இயந்திரங்களை வாங்கி கொடுத்தார்கள் என்று கேள்வி எழும்பியிருக்கும். இந்த தையல் இயந்திரமானது நான் பட்ரோடு பகுதியில் ஒரு பழங்கடை வைத்து நடத்தி வருகிறேன். அதில் வரும் லாபத்தில் தான் நான் தையல் இயந்திரங்களை வாங்கி சிறுக சிறுக சேர்த்து ஒரு ஒரு மிஷினாக சேர்த்து கொண்டே வந்து இன்றைக்கு 15 மிஷின்களை வாங்கி கொண்டு 2 ஷிஃப்டாக 10லேருந்து 11:30 வரைக்கும் ஒரு கிளாஸும், 11லேருந்து 1 மணி வரைக்கும் ஒரு கிளாஸை வைத்து இந்த வகுப்பை நடத்தி வருகிறேன். அந்த பழங்கடையில் வந்த லாபத்தினால்தான் நான் வந்து இந்த தையல் இயந்திரங்களை வாங்கிது. இந்த இங்கே எழும்பப்பட்டிருக்கும் பெண்களை நாங்கள் அவர்களிடம் பேசி வரவழைத்து இந்த டைலரிங் மிஷின் நடத்துவதற்கு, வகுப்பு நடத்துவதற்கு மிகவும் பிரயோஜனமாக உள்ளது. இவர்கள் ஆரம்பத்தில் வரும்போது தையல் இயந்திரம் பற்றி ஒன்றுமே தெரியாது. முதலில் வரும்போது எப்படி செய்யணும், எப்படி உட்காரணும்னு கூட தெரியாது. அவங்களுக்கு முதல்ல பெடல் சொல்லி தரத்துலேருந்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு டைலரிங் பற்றி அந்த நூல் ஊசி எப்படி கோக்கணும், எப்படி தைக்கணும், இதெல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லங்கோட்டான் கற்றுக்கொண்டு, தலைகாணி உரைகள் கற்றுக்கொண்டு, அதுக்கப்புறம் ஜட்டிக்கு வந்து, அதுக்கப்புறம் பாப்பா சட்டிக்கு வந்து, அதுக்கப்புறம் பேபி ஸ்கர்ட்டுக்கு வந்து, இப்போ பாவாடை சட்டிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு 3 மாதத்திற்குள் நமது பயிற்சி வந்து முடியும் தருவாயில் உள்ளது. இன்னும் ஜாக்கெட்டுகள் ஒரு நாலு டிசைன் கற்றுக் கொடுக்க போகிறோம். சுடிதார்கள் ஒரு 4 டிசைன் கற்றுக் கொடுக்க போகிறோம். இப்போது வாங்க, எங்களுடைய டைலரிங் பயிற்சி எப்படி நடக்கிறது, எங்கள் மாணவிகள் எப்படி தைக்கிறார்கள், எப்படி பெடல் செய்கிறார்கள் என்று நீங்களே கண்கூடாக பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ டெய்லரிங்க்கு 2 மாதமாக வந்துக்கிட்டு இருக்கோம் சார். இந்த டெய்லரிங்கால் எங்களுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இவ்வளோ நாளாக வீட்டில் சும்மா வேஸ்ட்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த கிளாஸுக்கு வரதுனால நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். நிறையா வெளியில் எப்படி நடந்துக்கணுன்றதையும் நிறையா கற்றுக்கிட்டோம். இந்த மதர் தெரேசா நிறுவனத்தினால நாங்கள் நிறையா வந்து யூஸ்ஃபுல்லாக தான் பல கற்றுக்கிட்டோமே ஒழிஞ்சு எதுவுமே வேஸ்ட்டு போகல எங்களுக்கு. ஸோ அதனால் இது கற்றுக்கிறது எங்களுக்கு நல்லது. நிறைய தச்சிருக்கோம். இதை மாதிரி தச்சு நல்லா இது பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஒரு டெய்லர் ஷாப் கடை ஓப்பன் பண்ணி மதர் தெரேசாவுக்கு நான் ஒரு பெருமை சேர்த்து கொடுப்பேன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன் சார். இன்னும் இதை நிறைய நிறைய மேன்மேலும் படுத்தி இன்னும் நிறைய பசங்களுக்கு இவங்க மூலியமாக நிறைய பேருக்கு இன்னும் டெய்லரிங் கிளாஸ் கற்று இன்னும் நல்லா மென்மேலும் வளர்றதுக்கு மதர் தெரேசா நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்கள் பேர் எங்கேருந்துமா?
என் பேர் வேலுத்தாய். நான் ஏழு கிணறு தெருவிலேருந்து வருகிறேங்க சார்.
வணக்கம். என்னோட பேர் வந்து தனஸ்ரீ. நான் இங்கே வந்து வேளச்சேரி செக் போஸ்ட்லேருந்து வரேன். எங்கள் மதர் தெரேசா சோஷியல் சர்வீஸ் சொசைட்டியில் வந்து டைலரிங் கிளாஸ் ஃப்ரீயாக சொல்லி தராங்க. நான் வந்து இப்போ தான் 12th முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நான் காலேஜ் போகணும். அதனால இந்த டைலரிங் இந்த ஒரு ஃபியூ டேஸ் ஃபியூ மந்த்தாக வந்து எனக்கு ஒரு 4 மாதமாக இடைவெளியில் டைலரிங் கற்றுக்கலாம் ஒரு இன்ட்ரெஸ்ட், டைலரிங் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட். இந்த ட்ரஸ்ட் மூலிமா நான் வந்து எனக்கு டைலரிங்கே பேசிக் தெரியாது, பேசிக்ஸ் கற்றுக்கிட்டு எப்படிலாம் துணி தைக்கலாம், என்னென்ன டிசைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்கள் டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இது மூலிமா எனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்திருக்கு. இது மூலிமா நிறைய ஸ்கில்ஸும் நாங்கள் கற்றுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் நிறையா இதில் ட்ரெஸ் நாங்கள் தச்சிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு சொல்லித்தராங்க. இது மூலிமா நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னோட சொந்த காலில் நான் முளைக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்திருக்கு எனக்கு. Thank you sir.
நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். இப்போ தான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு. நான் வந்து வீட்டில் வந்து சும்மா தான் இருந்தேன். எனக்கு ஒருத்தர் மூலியமாக வந்து டெய்லரிங் கிளாஸ் இருக்குது சொன்னாங்க. நான் வந்தேன். குழந்தை வச்சுட்டு என்னால் பண்ண முடியுமான்னு ஒரு டவுட்டில் தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து விஜயலட்சுமி ஆண்டி வந்து சொன்னாங்க, நீங்கள் வாங்க, உங்களால் முடியும், எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நானும் வந்தேன். என் பிள்ளையும் இங்கே நல்லா விளையாட்டுருக்காங்க. ஒரு வயசு குழந்தை தான். அவங்கள வச்சு என்னால் தைக்க முடியுமா ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் இருந்தாலும் என்னால் முடியும். எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே இருக்கிற பிள்ளைங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நானும் தைச்சேன். இன்ன வரைக்கும் நிறைய தைச்சிருக்கேன். எனக்கு கொஞ்சம் எக்ஸைட்டாக இருக்குது. எப்படி இவ்வளோ என்னால் முடியுமா, எனக்கு ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு. நான் நிறைய தைச்சிருக்கேன். இதுக்கு மேலே நான் தைப்பேன். அதுக்கப்புறம் என் குழந்தைக்கு தைச்சி ஒரு கிளாத்து போட்டு விட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னால் முடியும். நானும் இதை தைச்சி வீட்டில் உட்காந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நானும் பார்க்குறேன். குழந்தை வச்சு என்னால் முடியும். எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க.
சொல்லுங்க.
Thank you Vijayalakshmi ஆண்டிக்கு, எங்களுக்கு டீச்சிங் பண்ணுற மலர் அக்காவுக்கு, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. என் பிள்ளைங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. குழந்தை வச்சிருக்கு, அவங்களுக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். நன்றி.
என்னோட பேர் வந்து முல்லை மலர். மதர் தெரேசா சோஷியல் சர்வீஸில் நான் வந்து டெய்லரிங் ட்ரைனராக இருக்கேன். ஸோ நாங்கள் இங்கே வந்து என்னென்ன ட்ரைனிங் கொடுக்குறோன்னா, ஃபஸ்ட்டு டெய்லரிங் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பெடலிங் எப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுப்போம். செகண்ட் வந்து மிஷின் பார்ட்ஸோடைய டீட்டெயிலிங் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு இன்ச் டேப்போடைய டீட்டெயிலிங்ஸ், மெஷர்மெண்ட்னா என்னன்றதை டீட்டெயில் பண்ணுவோம். அதுக்கடுத்து ஸ்டிச்சிங்கோடைய இது சர்க்கிள், ரவுண்டு, ட்ரையாங்கிள், ரெக்டாங்கிள் இந்த ஷேப்ஸ் வந்து நாங்கள் மார்ஜின் பண்ணதுக்கப்புறம் கர்ச்சிஃப் எப்படி மடித்து தைக்கணும் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி கிளாத் டயப்பர், பேண்டீஸ், ஜப்லா, நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸு, ஃப்ராக்கு, ஃப்ராக்லேயே ரெண்டு பேட்டர்ன், ப்ளீட்டட் பேட்டர்ன் ஒன்று, அம்ரல்லா. அதுக்கடுத்து இப்போ வரைக்கும் நாங்கள் என்ன வந்திருக்கோம்னா பாவாடை சட்டை வரைக்கும் வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு அப்படியே ஒவ்வொன்றா ப்ளவுஸ் வரைக்கும், ப்ளவுஸ் சுடி அப்படியே முடிக்கிறதா நாங்கள் இருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தைச்சது இது எல்லாமே. ஸோ கீழேருந்து நான் வரேன். பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஃப்ளீட்டட்லேயே ரெண்டு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். டபுள் ஃப்ளீட்டடும் இருக்கு, சிங்கிள் ஃப்ளீட்டடும் இருக்கு. ரெண்டு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். சேம் அதே மாதிரி இது ஃப்ராக்கு, அப்புறமேட்டு பேண்டீஸு, அப்படியே மேலே வந்தீங்கன்னா ஷார்ட்ஸு, அதுக்கு மேலே ஜப்லா, அதுக்கு மேலே பெட்டிக்கோட்டும் இருக்கு, ஒரு இன்னொரு டைப் ஃப்ராக்கும் இருக்கு. ஸோ இது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டிச் பண்ணது. ஸோ இப்போ வந்து இங்கே ட்ரைனிங் எப்படின்னா நிறைய விதமான ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. காலேஜ் பசங்களும் வராங்க, குழந்தை வச்சிருக்கவங்களும் வராங்க, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களும் வராங்க, கல்யாணம் ஆன பிள்ளைங்களும் வராங்க. இதுல கல்யாணம் ஆகி குழந்தை ஒரு 8 மாசத்த குழந்தையில இருந்தே அந்த பேரண்ட்ஸ் கூட்டு வராங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, விஜயலட்சுமி அம்மா சொன்னாங்க பரவாயில்ல நீங்க குழந்தைய கூட்டு வாங்கன்ட்டு. ஒரு 10 பேர்கிட்ட குழந்தைய கூட்டிட்டு வந்துதான் இங்க கத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் தான். ஏன்னா வந்து ஃபியூச்சர்ல இப்பவே ஹேண்ட்லிங் பண்ண தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு குழந்தை இருந்துன்னா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நிறைய சென்டர்ல சொல்லுவாங்க. பட் ஆனா இங்க வந்து இந்த சென்டர்ல எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க வாங்க, நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டு பெண்களை ஊக்குவிக்க ஒரு இது பண்ணி அவங்கள வந்து இன்னும் மென்மேலும் இது பண்றாங்க. அதே மாதிரி காலேஜ் போற பிள்ளைங்க ஒரு 10 பிள்ளைங்களுக்கு மேல வராங்க. அந்த பிள்ளைங்க வந்து அக்கா என்னக்கா 2 மந்தா 3 மந்தாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இல்ல அவங்களுக்காக தனியாவும் கிளாஸ் எடுத்து அவங்க நீங்க விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் நல்லா ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆன பெண்கள் நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களையும் நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டு முன்னாடி ஒன்னும் தெரியாதவங்க இன்னைக்கு எக்ஸ்பர்ட்டா மாறிட்டாங்க. நிறைய பெண் குழந்தைங்க, நிறைய லேடிஸ் வந்து சூப்பரா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி, ஏன்னா வந்து நிஜமாலே இங்க முன்னாடி வந்ததுக்கும் பாடி லாங்குவேஜ் எல்லாருக்குமே மாறி இருக்கு. ஒருத்தவங்க கிட்ட என்ன பேசணும், எப்படி நடந்துக்கணும்ன்றத இந்த மதர் தெரேசா சோசியல் சர்வீஸ் எங்க விஜயலட்சுமி அம்மா தான் எங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நானே தப்பு பண்ணா கூட நீ இப்படி பண்ணுமா செய்யுமா, எனக்கே 2 குழந்தைங்க இருக்குது, நானே ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு யோசிச்சேன் குழந்தைங்களை நீ வாமா நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தைரியம் கொடுத்து, அதே மாதிரி அதே தைரியம் தான் மத்தவங்களுக்கும் கொடுத்து மதர் தெரேசா சோசியல் சர்வீஸ்க்கும் எங்க விஜயலட்சுமி அம்மாவுக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு வந்ததுக்கு நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன். இது வரைக்கும் எந்த சேனல்லையும் நான் வந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல வரேன். இனிமேலும் சேனல்ல நிறைய வருவேன் நான் நினைக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் மதிய வணக்கம். என்னுடைய பெயர் பார்த்தீங்கன்னா அற்புதமேரி. நான் மதர் தெரேசா சோஷியல் சர்வீஸ் சொசைட்டிலேருந்து வரேன். நான் பொருளாளராக இருக்கேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்த டாக்டர் சி விஜயலட்சுமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா 2023லேருந்து 2025 3 வருஷமாக நாங்கள் வந்து இதை ரன் பண்ணிட்டு வரோம். இவங்க வந்து எலக்ட்ரிக்கல் கிளாஸு, டைலரிங் கிளாஸு இதெல்லாம் நடத்திட்டு வராங்க. இதில் இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ப்ளஸ் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் முதியோர் இல்லம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் நாங்கள் வந்து லைஃப் ஸ்கில் ப்ரோக்ராம் வந்து 6 டேஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷு முதியோருக்கெல்லாம் நாங்கள் வந்து சாரீ இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பழக்கடை வச்சுட்டு அவங்க இதை ரன் பண்ணிட்டு இருக்கிறதுல நான் ரொம்ப பெருமையாக இருக்கேன். அந்த பொருளாளரை எனக்கு பதவி கொடுத்ததுல நான் ரொம்ப அவங்களுக்கு தேங்க்ஸ்ஃபுல்லாக இருப்பேன். இனிமேலும் இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த உரையை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இலவச எலக்ட்ரிக்கல் நடத்தப்பட்டது என்று. அந்த இலவச எலக்ட்ரிக்கல் நடத்தியது மதர் தெரேசாவாக இருந்தாலும் அதற்கு ஆசிரியராக நின்றது திரு நாகராஜ சார் அவர்கள். அவர்கள்தான் முன்னாள் மாணவிகளுக்கு பயிற்சி அளித்தார். அந்த பயிற்சியை பற்றி திரு நாகராஜ சார் அவர்களும் முன்னாள் பயிற்சி பெற்ற மாணவிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பார்கள்.
சார் சொல்லுங்கள் சார், நாகராஜன் சார், அதாவது நீங்கள் இந்த அன்னை தெரசா சோசியல் சொசைட்டியில் வந்து அந்த எலக்ட்ரிக்கல் ட்ரெயினர் இருந்தீங்க இல்லையா, அதை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் நாகராஜன். நான் முன்னாள் தொழிற்சங்க தலைவராக விமான நிலையத்து ஊழியர் சங்கத்திலிருந்து பின்பு ரிட்டையர்ட் ஆகி இங்கே இருக்கும்போது திருமதி விஜயலட்சுமி அவர்கள் அன்னை தெரசா சோசியல் சர்வீஸ் என்ற நிறுவனத்திற்கு எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான குழந்தைகளுக்கு, அதாவது பெண்கள் இலவச ட்ரைனிங் கொடுக்க வேண்டும் என்று என்னுடன் கேட்டார். நானும் எலக்ட்ரிக்கல்லாம் படித்ததுனால ஓகே நிச்சயமாக பண்ணலான்னு நான் கொடுத்த ட்ரைனிங்கில் என்னுடைய மாணவிகள் எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களே இண்டிபெண்டாக எனி எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு பேசிக்லேருந்து அப் டு ஒரு பெரிய மிக்சி, ஒரு ஃபேனு எல்லாம் தன்னிச்சையாக அவங்களே நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு சாதனங்களையும் ஈஸியாக பண்ணுறதுக்கு அவங்களே கற்றுக்கிட்டாங்க. கற்று முடிச்சுட்டேன். இந்த ட்ரைனிங் முடிச்சிட்டோம். இதை செய்து கொடுத்த திருமதி விஜயலட்சுமி, இது அன்னை தெரசாவுடைய நிறுவனத்திற்கு மிக்க நன்றி. இதுபோல் மேலும் மேலும் பெண்களுக்கு இலவச ட்ரைனிங் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சுந்தரி. மாங்காளியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டு பத்தூர்லேருந்து வரேன். எங்களுக்கு வந்து எலக்ட்ரிஷியன் கிளாஸ் வந்து திரு நாகராஜ் சார் எடுத்தார். பயிற்சி நல்லா கொடுத்தாரு. வீட்டில் வந்து பொருள் என்ன ரிப்பேர் ஆயிடுச்சு எலக்ட்ரிக்கல் நாங்கள் வந்து செய்கிறோம். இதெல்லாம் எனக்கு வந்து பயன் பெற்றோம். நாங்கள் வந்தவங்க எல்லோரும் நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு.
வணக்கம், என் பேர் பிரியா. நான் வந்து மதுரை தெரசாலேருந்து எனக்கு திரு விஜயலட்சுமி மேம் எங்களுக்கு வந்தாங்க. அவங்க மூலியமா எங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் கிளாஸ்க்கு நாகராஜ் சார் வந்தார். அவர் வந்து எங்களுக்கு வந்து இங்கே ஃபேன் மாட்டுறது, சுவிட்ச் போர்டில் எந்தனா ஒயர் விட்டுடுச்சுன்னா அது எப்படின்னு ஃபிட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. பல்பு மாட்டுறது எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. அதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே நான் வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும்போது அதெல்லாம் நான் எங்கள் வீட்டில் நான் செஞ்சேன். எங்கள் வீட்டுக்கார் சப்போர்ட் இல்லாத நான் தனியாக இருந்து நான் இதெல்லாம் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். Thank you.
என்ன நேயர்களே, இந்நிகழ்ச்சியிலெல்லாம் நேரில் கண்டீர்களா? இங்கே நிறைய ஏழ்மையான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நிறைய ஆசை இருக்கிறது. ஆனால் என்னிடம் நிதி பற்றாக்குறையால் அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க முடியவில்லை. தையல் இயந்திரங்களும் மிகவும் குறைவாக உள்ளது. அதனால் பார்க்கிற உள்ளங்கள் நீங்கள் மனது வைத்து எங்களுக்கு நிதி உதவியோ அல்லது உங்களால் இயன்றதை பொருள் உதவியோ நீங்கள் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய மதர் தெரேசா சோசியல் சர்வீஸ் சொசைட்டி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை கொடுக்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் 9566151849. மறுபடியும் சொல்கிறேன், 9566151849. இந்நேரத்தில் எங்களுக்கு இந்நிகழ்ச்சியை தருவதற்கு உறுதுணையாக இருந்த kazhugu TV சேனலுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.